அனைவருக்கும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். நற்றுணையாவது நமச்சிவாயமே. ஓம் நமச்சிவாய போற்றி. இன்றைக்கி கார்த்திகை திருநாள். இன்றைக்கி நம்ம வீட்டில் எல்லாருமே மாலை ஆறு மணிக்கு கார்த்திகை தீபம் ஏற்றி வழிபாடு செய்வோம். இந்த ஒளி போல், இந்த விளக்கில் தெரியும் ஒளி போல் எல்லாருடைய வாழ்க்கையில் இருளும் என்னும் கஷ்டங்கள் நீங்கி இந்த ஒளி என்னும் செல்வ செழிப்பு நிறைஞ்சு வாழணும்னு மனதார நான் வந்து வாழ்த்துறேன். இன்றைக்கி கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்குன்னு நம்மளுடைய வீட்டில் நம்ம நிறைய தீபம் ஏற்றுவோம். ஆனாலும் சிவனுக்கு முன்னாடி இந்த மாதிரி இன்றைக்கி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. ஒரு பெரிய அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் இருபத்தி ஏழு திரி வச்சுக்கோங்க. இந்த இருபத்தி ஏழு திரியவும் மொத்தமாக சேர்த்து வச்சுக்கோங்க. இது எதுக்காக இருபத்தி ஏழு திரி அப்படின்னா இருபத்தேழு நட்சத்திரங்களை குறிப்பதற்காக தான் இந்த இருபத்தி ஏழு திரி. இது வந்து அண்ணாமலையார் கோவில்லையும் பார்த்துருப்பீங்க. அந்த தீபம் நிறைய நெய் ஊற்றி இந்த திரியை ஏற்றி வழிபாடு செய்யுங்க.